Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கைக்கு நிம்மதி தரும் மந்திரங்கள் அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி நிம்மதி இல்லாத வாழ்க்கை தான் நிறைய பேர் வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த நிம்மதியானது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது. நிறைய பேருக்கு நிம்மதியாக இருக்கணும்னா என்ன சார் பண்ணணும், என்ன செஞ்சால் நான் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த நிம்மதி தரணும் அப்படின்னா, நிம்மதியாக நம்ம இருக்கணும்னா ஒரு சில விஷயங்களை நம்ம கண்டிப்பாக வாழ்க்கையில் கடைபிடிக்கணுமா. அது என்ன அப்படின்ட்டு அந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எப்போதுமே உங்களை கோவப்படுத்தும் போது மௌனமாக இருக்கணுமா? இருக்க முடியுமா? இருக்கணுமா? அப்படி இருந்தால் கண்டிப்பாக நமக்கு நிம்மதி கிடைக்குமா? அடுத்து யாராவது நம்மளை விலக்கி வச்சாங்கன்னா, நம்மளை ஒதுக்கி வச்சாங்கன்னா சற்று விலகி இருங்கள், ஒதுங்கியே இருங்கள். இதை நம்ம கண்டிப்பாக பழகிடணும். நம்மளை யாராவது பெருமைப்படுத்தும் போது என்னக்கூடாது, துள்ளி எழக்கூடாது, ரொம்ப எக்ஸைட் ஆகக்கூடாது. பெருமைப்படுத்தும் போது அமைதியாக இருங்க. நம்மளை யாராவது உதாசீனப்படுத்தினால் உடைந்து விடக்கூடாது. யாராவது நம்மளை கண்டுக்கிடாமல் உதாசீனப்படுத்தினா உடைஞ்சே போகக்கூடாதுங்க. அடுத்து அவமானப்படுத்தும் போது தவறையும் நம்ம நினைச்சக்கூடாது, அழக்கூடாது. அவமானப்படுத்தும் போது கண்டிப்பாக நீங்கள் அழக்கூடாது. தோல்வி அடையும் போது துணிந்து நம்ம என்ன செய்யணும், எழணும். வெற்றி பெறும்போது பணிந்து இருக்கணும். காயப்படுத்தும் போது கண்டும் காணாமல் இருக்கணும். இப்படியெல்லாம் இருக்க முடியுமா அப்படிங்கிறது ஆச்சரியம்தான். ஆனால் இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கலாம். முயற்சி செஞ்சு பார்ப்போமா? அன்புடன் ஜஸ்டின்.